கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிடிக்காத விஷயத்தை ஏன் பண்ணணும்? அங்கேயே தப்பு இல்லை ராஜா.
அது ரிக்வயர்ட் அதனால.
அப்போ பிடிக்கணும் முதல்ல. உதாரணத்துக்கு புக்கை படிக்கிறது எனக்கு பிடிக்கல, படத்தை திறந்து ஷேக்ஸ்பியர் ஏதோ ஒரு கர்மம், சயின்ஸு இல்லை மேக்ஸு ஏதோ ஒரு கர்மம், வரலாறு.
எனக்கு நார்மல் லைக் ஸ்டோரி புக் ஒன்று படிக்கிறது பிடிக்கும். ஆனா.
அதான் சொல்கிறேன், பிடிக்காத ஒரு புக்கு. இப்போ செக்ஸ் புக்கு எனக்கு பிடிக்கும், உனக்கு வேறு புக்கு பிடிக்கும், ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும். உனக்கு என்ன புக்கு பிடிக்கும்? சில பேருக்கு கந்த சஷ்டி கவசம் பிடிக்கும். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் அது அவங்க பிடிக்கும். சில பேருக்கு பிடிக்காது, புரியுதா? சில பேருக்கு குரான் பைபிள் இதெல்லாம் படிக்க பிடிக்கும். அது கூட எப்படின்னு படிக்க பிடிக்கும்னு கேட்டால் பிட்டை தேடி படிப்பாங்க. டகால்னு ஒரு பக்கத்தை திறப்பாங்க. இன்னைக்கு மெசேஜ் எனக்கு இதுதான். எப்படி முன்னாடி நாலு பக்கம் முன்னாடி பின்னாடி நாலு பக்கம் திறக்கவே முடியாது, அப்படி தோணாது. அப்படி தானே புக்கில் நடுவில் அது இருக்குது தான் உனக்கு பச்சுன்னு வைப்பேன். ஒரு தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் பச்சேன்னா உனக்கே பைத்தியம் முடிச்சிடும். இப்போ நான் கேட்குறேன்னா, நான் ஒரு செயல் செய்கிறேன், கட்டாயத்தின் பேரில் செய்ய வேண்டியதாக இருக்குது, செஞ்சால் தான் நல்லா இருக்கும்னு வர சொல்லிட்டாங்க. ஆனால் அது எனக்கு பிடிக்கல, புரியுதா? எனக்கு பிடிக்கல, ஆனால் நான் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அது படிக்கிறதா இருக்கலாம், சாப்பிட்றதா இருக்கலாம், தூங்குறதா இருக்கலாம், ஓடுறதா இருக்கலாம். எனக்கு அப்போ தான் நல்லா விழிப்பெல்லாம் வந்துட்டு அப்போ தான் நான் வீடியோ கேம் ஆன் பண்ணி அப்போ தான் ஆன் பண்ணுறேன். இப்போ தான் மணி பதினொன்று ஆயிடுச்சு படுறான்றான். நான் மூணு மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்து நாலு மணிக்கு ஒரு போ சும்மா பைய போட்டு பார்த்தா காணாமல் போயிட்டேன். ஒம்பது மணி தான் ஏந்தேன். அஞ்சு மணி நேரம் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய் வந்துட்டேன். இப்போ கண்ணுக்கு மூஞ்சியெல்லாம் மலர்ந்துச்சு, நல்லா ப்ரெஸ்ஸாகிறேன். ஒரு கேம் போட்டால் நல்லாயிருக்கும். பதினோரு மணி ஆயிடுச்சு படுன்றான். நாலு மணிக்கு படுக்காதுன்னு சொல்ல, ஏன்னா நாலு மணிக்கு சனி எனக்கு ரெண்டுமே இல்லை. டியூட்டிலேருந்து டியூட்டிலேருந்து வரதுக்கு எட்டு ஒம்பது ஆயிடுச்சு. நான் என்ன நான் இப்போ புரியுதா? என் குழந்தையோட நிலைமை சொல்கிறேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு சுச்சுவேஷனு, எல்லாருக்கும் உன் உன் சுச்சுவேஷனே இல்லை, ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி. நான் மலர்ந்த நேரத்தில் நான் வாழலாம்னு நினைக்கிற நேரத்தில் செய்யலாம்னு நினைக்கும் போது செய்யாதன்றாங்க. வேறு வழி இல்லை, போய் கட்டிலில் பார்த்து தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும். தெரியாது அவங்களுக்கு, தெரியும் தூங்கிட்டான்னு நினச்சிப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ண வைப்பான், இப்படி கொஞ்ச நேரம் படுப்போம், அது படுப்போம், கம்முன்னு இருந்தா நான் என்ன சுதந்திரமாக இருந்தா. ஒரே வீடு ஒரு வீட்டில் தான் படுக்கிறாங்க, ரெண்டு பாயில பண்ணால் பெட்ஷீட்டு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி போட்டுருந்தாக்கா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். ஏய் சும்மா சும்மா பொண்டு பொண்டு படுக்கிற என்னடா ரெண்டு பெட்ஷீட் இருந்தால் பிரச்சனை. அது அது கிளாஸ் சிஸ்டம் வருகுது. அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையும் ஒரு மனுஷன் சந்திக்கிறான். இப்போ எனக்கு பிடிக்கல, ஆனால் என்ன பண்ணணும், நானே செய்யணும். குழந்தைக்கு அப்படி தான். குழந்தைங்களுக்கு என்ன தான், குழந்தைகளோட உலகம் அப்படித்தான் அப்படித்தான். அது பிடிக்குதோ இல்லையோ என்ன பண்ணா சோறு வந்து போய் ஊட்டுவாங்க அப்படின்னா இது நல்ல குழந்தையானு அது தெரியும். இருந்தால் நம்ம கெட்ட குழந்தைன்னு சொல்லி பணம் செய்யாது. நீங்கள் எப்போ சிக்கிப்பீங்கன்னா நல்லது கெட்டதுன்னு வளர வளர உங்களுக்கு புரிய வருமா? ஐயோ என் பிள்ளை நல்ல பிள்ளை நல்லா படிப்பான்ட்டா போதும், என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் கண்ணா போய் படிப்பீங்க. பாராட்டணும். இப்போ வர சைக்காட்ரிஸ்ட்லாம் வர வந்துட்டுக்கிறாங்களா, அவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் எப்போவுமே நீ கெட்டு போவேன்னு சொல்லி நல்லா வருவேன்னு சொல்லணும், பாசிட்டிவாக வர பேசணும்னு வர சொல்லிட்டுக்கிறாங்க. இப்போ யாருன்னா எதனா பாசிட்டிவாக பேசிட்டானா எனக்கு பிடிக்கலையே. பதினோரு மணி early early to bed early to நான் ஸ்கூலில் பாடினது போதே தூங்கிட்டேன், யாருக்கு தெரியும்? அந்த வாத்தியார் கண்டுக்கவே மாட்டார். அவர் பாடின ஏதோ ஒன்று படிச்சுன்னு இருப்பார், யாரும் கண்டுக்கலன்னா அவருக்கும் ஒரு நிம்மதி. நான் டேபிளில் சஞ்சன் தூங்கிட்டேன், யாருக்கு தெரியும்? எனக்கு தான் தெரியும். அப்படித்தானே? இப்போது ஒரு செயலை நான் செய்யணும், ஆனால் அது எனக்கு பிடிக்கல, கட்டாயமாகுது. எதிர்த்து பேசுறதுக்கு தகுதி இல்லாத போது தான் இந்த பிரச்சனை. குழந்தைங்களுக்கு இருக்காது, குழந்தைங்களுக்கு இருக்காது, பெண்களுக்கு இருக்காது. யாருக்கு இருக்காது? குழந்தைங்களுக்கு இருக்காது. அது ஆண் குழந்தை பெண் குழந்தைலாம் கிடையாது. பெண்களுக்கு கிடையாது. பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு ஒரு பையன், ஒரு பத்தொம்பது வயசு பையன் அப்பா கிட்ட சொல்கிறான், டாடி நான் ரெண்டு ரெண்டு நைட்டு வெளியே போய் தங்கிட்டு வரேன், ஓகேன்னுவார். பதினெட்டு வயசு பொண்ணு சொன்னால்னா எங்கே, ஏன், யாரா கூட, எந்த இடத்துக்கு போக போகிற? இந்தியாவில். இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா தான் என்ன பண்ணான், ஃபுல் அங்கீகாரம் வச்சுன்னா அப்பப்போ ஃபோன் பண்ணு. பஸ்ஸை விட்டு ஏறி ஏறிட்டேன், பஸ்ஸுலேருந்து இறங்கிட்டேன், ஆட்டோவை பிடிச்சிட்டேன், டிரைவர் உட்காந்துக்கிறாங்க, நீ பின்னாடி நம்பரை ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, ஆமாம் நீ எந்த ஆட்டோவில் உட்காந்துக்கிற, இப்போ ஒழுங்காக வந்து நிற்குதா, நிறைய பேசாத, இன்ஸ்ட்ரக்ஷன் மேலே இன்ஸ்ட்ரக்ஷன். புரியுது என்ன சொல்லிட்டு? ஆண் குழந்தைக்கு ஆணை வளர்க்குற விதமும் பெண்ணை வளர்க்குற விதமும் ஒன்றா இல்லாதனால ரெண்டாவது செய்யக்கூடாது, செய்ய தேவையில்லை, ஆனால் செய்யணும் அப்படின்ற சூழ்நிலை குழந்தைங்களுக்கு. அடுத்தது பெண்ணுக்கு வயசாயிடுச்சுன்னா வரும். ரொம்ப ஏஜ்டு ஆயிடுச்சுன்னா புள்ள சொல்லுவோம் அப்பாவை பார்த்து, ஹாஸ்பிட்டலில் விட்டு பார்த்துட்டு இங்கே உட்காந்துரு, அங்கேயே ஃப்ரெண்டு வருவான், ரிட்டையர்ட் ஆனவன் ஒருத்தன் வருவான், டீ குடிக்க போயிடுவான். வந்தவொடனே திட்டுவான், எங்கடா போனேன்? அப்பா இது வெளியே யாருக்கும் தெரியாது, எங்கடா போனேன்னு உள்ளே நினச்சின்னு, ஏன்பா ஒரு இடத்துல இருக்க மாட்டியா அப்படின்னுவான். ஆனால் உள்ள என்ன நினச்சின்னு நினைக்கிறீங்க? இந்த இட்டுன்னு போய் ஒரு தேவை என்னங்க சார் நான் கேட்டது ஒரு சின்ன கேள்வி, செய்ய முடிஞ்ச வேலையை செய்ய முடியல, எதை சொல்கிறேன்னா இது உனக்கு மட்டும் இல்லை, ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்துக்கிறாங்க, நாலு பேருக்கு புரியணும். செய்யணும், ஆனால் எனக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரில. அப்போ என்னை எஜுகேட் பண்ணணும், நானே எஜுகேட் பண்ணணும். இல்லை எனக்கு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோங்க, பெண்ணுக்கிட்ட சொல்லணும், இல்லைம்மா ஆண் வெளியே போனால் கழுவின்னு வந்துடுவான், கர்ப்பம்லாம் ஆக மாட்டான், அவனா ஆக மாட்டான், கர்ப்பம் ஆக மாட்டான், கர்ப்பப்பை வீங்காது, புள்ளையெல்லாம் வாங்கின்னு வர மாட்டான், புள்ள குத்துட்டு வந்துடுவான். ஆமாம், அந்த காலத்தில் சொல்லி தான் வளர்த்தானுங்க. ஆம்பளைக்கு என்னம்மா வந்தால் கால் கழுவின்னு உள்ளே வந்துடுவான்னுவாங்க. உந்து அப்படி இல்லை, நீ இந்த மாதிரி ஒரு கர்ப்ப கர்ப்பப்பை வச்சுக்கிற பிரச்சனை அதுதான் சொல்லிட்டா அந்த புள்ள கர்ப்பப்பையை பத்திரமா பார்த்துன்னு போய் வந்துடும், மேட்ரு கிடையாது, இவ்வளோதான். அதெல்லாம் எனக்கு தெரியும் டேலி, எங்கெங்கே ஒன்றுமோ அங்கே விட்டுக்கிறேன், வேறு எங்கேயும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு போவோம். தெளிவு இல்லை, புரிய வைக்க முடியல, தைரியம் இல்லை, கோழைகள். சொல்லணும், பெண் குழந்தைகிட்ட சொல்லணும், இப்படிமா இது மாதிரி உனக்கிட்ட கருவாசல் ஒன்று இருக்குது, இது மாதிரி கர்ப்பப்பை ஆகிடும் உனக்கு, அது மாதிரி கேரி ஓவர் ஆகிடுவேன், நீ புள்ள பொத்துருவேன்னு சொன்னான்னா அவன் அந்த புள்ள ரெண்டு வாட்டி டிஎம்சி பண்ணாவோ கர்ப்பத்தை கழிச்சாவோ நல்லது இல்லை, உன் உடம்புக்கு அதுக்கு ஆகாது, அதுக்கு தான் பயப்படுறேன்னு சொல்லிட்டா அந்த பொண்ணு அப்பா மேலே அம்மா மேலே எப்படி இருப்பா? பாசமாக தான் இருப்பா. அதனால் ஒன்றும் புரிஞ்சுப்பா. அவ்வளோ புரியாத முட்டாள் அவங்க இருக்கிறோம் நம்ம. அதுக்கு அதெல்லாம் அப்படி கிடையாது. அதே மாதிரி புள்ளைக்கிட்டையும் நீ வந்திருக்கலாம், சீக்கிரம் தூங்கிருக்கலாம், ஆனால் ரெகுலராக ஒரு டைம் தூங்கினா தான் உனக்கு நல்லது, பதினொரு மணி படுன்னு சொன்னால் எஜுகேட் பண்ணுறது இல்லை குழந்தைங்களுக்கு. பரவாயில்ல, இப்போ பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. என்னை கேள்வி கேட்குறது யாருன்னா இந்த பெண்ணும் இந்த குழந்தைய தான். இப்போது எனக்கு பிடிக்கல, ஆனால் அந்த வேலை என்ன பண்ண நான் செய்யணும், எப்படி செய்யறதுன்னா ஏன் பிடிக்கல கேட்கணும். நம்ம ஒரு செயல் ஏன் செய்ய எனக்கு பிடிக்கல, படிக்க சொல்கிறாங்க, எனக்கு ஏன் படிக்க பிடிக்கல? ஒரு கதை புக்கு படிக்க பிடிக்குது, ஒரு சினிமா ட்ராமா பார்க்க பிடிக்குது, ஒரு ஒரு வீடியோ கேம் ஆட பிடிக்குது, அப்படி தானே? விளையாட எனக்கு பிடிக்குது, சுதந்திரமாக சுத்த எனக்கு பிடிக்குது. ஆனால் அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ இல்லை குருவோ வாத்தியாரோ டீச்சரோ யாரோ சொன்னால் எனக்கு என்ன பண்ணல, பிடிக்கல. நானாக வாலண்டியராக ஓடி போய் ஸ்விம்மிங் கிளாஸில் போய் கிடக்குறேன், அவர் இப்படி குதி அப்படி குதின்றாரு, நான் செய்கிறேன், அது எனக்கு பிடிக்குது. சொன்னால் நான் என்ன செய்கிறேன், இது எனக்கு பிடிக்கல. ஏன் எனக்கு பிடிக்கல யாரு கேட்கணும்? ஒன்று பிடிக்க வைக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறவங்க சொல்லணும், இல்லைன்னா நானே என்ன பண்ணா. ஆ இப்போ ஏன் பிரச்சனை என்னன்னா சொல்லிக் கொடுக்குறவங்க பிரச்சனை இல்லை, செய்கிறவங்க பிரச்சனை. செய்கிறவங்க தான் என்கிட்ட என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க, எனக்கு பிடிக்காத செயலை நான் எப்படி செய்யறது, ஏன் பிடிக்கலன்னு யாரை கேட்கணும்? நான் என்னை கேட்கணும். நான் அது மாதிரி தூங்கிட்டேன், அதனால் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், இப்போ என்னால் பண்ண முடியல, தூங்க முடியல, வேறு வழி கிடையாது, இந்த சனியன்களை வேறு மாதிரி திருத்தி பற்ற முடியாது, இதுக்கு சொன்னால் ஒத்துக்காது. முட்டாள்னு ஒத்துக்கணும், புரிய வைக்கணும். யாரை? உனக்கு கத்தருவ முட்டாளாகிறான், உன்னை உன்னை அடிமை பத்துருவ முட்டாளாகிறான், உங்கள் அப்பா முட்டாளாகிறான், ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் வச்சுக்கிறான் உங்கள் அப்பன்.
அவன் அவன் நல்லதை கற்றுந்தான் வந்து நல்ல விஷயந்தான் அது. ஆனால் அவன் கற்றுக்கல, தெரிஞ்சிக்கல. இதனால தான் இந்த மாதிரி சொல் சொல்லி தானே அவனே என்ன பண்ணியிருப்பான் உங்ககிட்ட தெளிவா, இதாண்டாமா காரணம், இதான் விஷயம், இது தாண்டி என்ன பண்ணல நீ போகலன்னா தாராளமாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, போய் வருவா. போனவங்களாம் அப்படியே போயிடுறாளுங்க, அப்படிலாம் கிடையாது. வெளிநாட்டுக்கு வேலை போய் வேலை செய்யாம இருக்கிறாங்களா என்ன? அமெரிக்காவில் போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன் நான், ஒன் வேர்ல்டு இதில் போயிட்டு சாப்பிட்டுக்கிறேன். அங்கே எதிர ஒரு மகாராஷ்டிரா பொண்ணு வந்து சாப்பிட்டுக்கிறா. எங்கள் அம்மா அப்பா யாருமே இல்லை, தனியாக வந்து உட்காந்து சாப்பிட்டுக்குது அந்த புள்ள, இந்தியன் தான். சாத்தியப்படுது தானே, தனியாக போய் வாழ்கிறாங்க வெளிநாட்டில். அம்மா அங்கே பொண்ணுங்கெல்லாம் தனியாக போய் வேலை செஞ்சு முடியுது தானே. பையன் சாதிக்காததெல்லாம் பொண்ணுங்க சாதி இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா சாதிக்கிறாங்க அவங்க. அவங்களாம் எப்படி சாதிக்கிறாங்க? புரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு. லவ்னா இவ்வளோ தான், காதல்னா இதுதான், சும்மா ஒரு ஆம்பளை வருவான் பேசுவான்னு அவங்களுக்கு புரியுது. அது மாதிரி வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு புரியணும். அப்போ நான் குழந்தையாகிறேன், நான் செய்ய மாட்டேன்றேன்னா நான் குழந்தையாகிறேன், பதினெட்டு வயசு ஆகலை எனக்கு, அதனால் என்ன பண்ணணும் நான்? எனக்கு சிந்திக்க தெரியாது, அப்பா அம்மா பேசிய கம்முனே கேட்டுடணும். எனக்கு சுதந்திரம் இன்னும் சுதந்திரமாக சிந்திக்க எனக்கு தெரியாது, நான் ஒரு குழந்தை, எனக்கு தெரியாது, அதனால் கம்முன்னு. இப்போ என் குருக்கிட்ட எங்கள் நான் என்கிட்ட வரேன், நான் பயிற்சி கொடுக்குறேன் செய்கிறேன், நீ ஒரு குழந்தை கம்முன்னு செய்யணும், செய்யறதுக்கு எனக்கு கஷ்டமாகுது அப்படிலாம் கிடையாது. நீ அது மாதிரிலாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் பீஸே வச்சுக்கிறது. ஒன்றும் சாப்பிட மாட்டேன் ஏன் மிரட்டுறாங்க, அப்போ தான் ஒன்று தூங்கும், அப்போ தான் இது பண்ணணும்னு ஏன் சொல்கிறாங்க, அப்போ தான் ஃபீஸ் கட்டணும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் மிரட்டினா அந்த செயலை நீ செய்வியா, அதனால் உனக்கு பிடிக்குமான்னு அவங்க நினைக்கிறாங்க. அவ்வளோ தூரம் நீ சிந்திக்கணும். சிந்திச்சா தான் அந்த க அந்த செயலை என்ன பண்ணுவ, பிடிக்காத காரணத்தை பிடிக்காத காரணத்தை கண்டுபிடிச்சேன்னா எல்லாம் போச்சிடும். இந்த உலகத்தில் ஒன்று ஏன் எனக்கு பிடிக்கல, ஏன் பிடிக்காத ஒரு செயல் எப்படி இருக்க முடியும்? பிடிக்காதது ஒருத்தரைய சொல்லுவாங்களா நமக்கு செய்ய சொல்லி? பிடிக்கா காட்டி செய்ய சொல்லுவாங்களா? பீஃப் ஜீரணம் ஆகலைன்னா சாப்பிடுவானா எவனா? போர்க்கு ஜீரணம் ஆகலைன்னா சாப்பிடுவானா எவனா? ஏன் சாப்பிட்றான்? ஜீரணம் ஆகுது சாப்பிட்றான், அவ்வளோதான். எனக்கு பிடிக்கலன்றது யாரோ சொல்லி கொடுத்தாங்க பாரம்பரியமாக, நான் சாப்பிடல நான் சாப்பிடல. இப்போ சாப்பிட்டு தான் ஆகணும்னா பசி இருந்தால் என்ன பண்ணி தான் ஆகுவ? சாப்பிட்டு தான் ஆகுவ. உனக்கு ஒரு காலம் வரும், நல்லா படித்தா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்ன்ட்டு. ஆனால் நீ எட்டாவது ரெண்டு வருஷம் ஃபெயிலாக இருப்ப, இல்லை படிச்சிருக்க மாட்ட. நீ அங்கே போகும்போது உனக்கு தெரியும், அப்போ வலிக்கும். அப்போ என்ன சொல்லுவேன்னா, என் நான் தான் தெரியாமல் குழந்தையா இருந்தேன்னா என்னையா அடிக்கலைன்னு கேட்பேன். என்ன கேட்பேன்? என்னையா அடிச்சு ப பழக்கலை, நான் என்னையா கட்டாயப்படுத்தலை, முதல்ல சுதந்திரம் இல்லைன்னு கேட்ட நீ அப்புறமா என்ன சொல்லுவ வளர்ந்த பிறகு? நான் தான் முட்டாள், நீ என்ன பண்ணிடணும்? கடவுள்கிட்டே கேட்ப நீ. சார் நான் தான் என்னென்ன நிறைய பேர் மாதிரிலாம் கேட்டாங்க, என்னையா கடவுள் முட்டாள படிச்சாருன்னு கேட்டான். அவர் நீ முட்டாள போயிட்டே அவர் படிச்சாரா? அப்போது பிடிக்கலன்னு ஒன்று ஏன் எனக்கு ஆச்சுன்னா, இது சரி இது தப்புன்னு யாரோ சொல்லி கொடுத்தாங்க, இந்த கதை எனக்கு பிடிச்சி இது கதை தான், கதை புக்கு மாதிரி படி என் புக்குன்ற நான் ஏன் அதுக்கு அது பெருசாக சீரியஸாக படிச்சிக்கிறேன்? ஜாலியாக படிக்க தெரில உனக்கு, கொண்டாட்டமாக படிக்க தெரில. கதையில் என்ன சொல்லிக்கிறாங்க, யாரோ வந்தாங்க போனாங்க நின்னாங்க நீ பண்ணாங்க, அதே தான் அதுவும். சயின்ஸ் மட்டும் என்ன சொல்லுங்கிறாங்க, என் உணவு ஒருத்தன் போனால் ஆடு மேய்ச்சிருந்தான், க இரும்பு வச்சுருந்தான், ஸ்டிக்கை வச்சான், திரும்ப தூக்கவே முடியல. அப்போ அது இழுக்குதுன்னு அங்கே ஏதோ இருக்குதுன்னு கண்டுபிடிச்சான். அவன் கண்டுபிடிச்சவன் பேர் மேக்ன மேக்னுக்கு, அதனால் அவன் அது பேர் என்னன்னு வச்சிட்டான், மேக்னெட்டிக்னு வச்சுட்டாங்க. கதை தானே அறிவியல்னு சொல்கிற. தூக்கி போட்டால் வலது பக்கம் இடது பக்கம் சுற்றுது, அதை வச்சு தான் துருவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. So north pole south pole அந்த மேக்னெட்டில் பதிவாயிட்டுக்குது. சயின்ஸை ஏன் சயின்ஸ் மாதிரி படிக்கிற? பிடிக்கும் முதல்ல பிடிக்காத விஷயத்த பிடிக்க வை. பிடிக்காத விஷயத்த சொன்னால் சொல்லு. எனக்கு இது மாதிரி பொம்மைலாம் கும்புறது, இந்த சாணியத்து பூசிக்கிறது எனக்கு பிடிக்கல, உனக்கு பிடிச்சா செய்யின்னு யார் சொல்லணும்? இல்லை சரி உனக்காக வச்சுக்கிற வேறு வழியில் சனின்னு கம்முன்னு வெயிட் பண்ணு. பன்னெண்டு வயசு காலமாக நான் பண்ணேன், ஒன்று மாடா நீ சொல்கிறதே செஞ்சுக்கிறதுன்னு கேளு. அப்போ நான் அந்த ஆத்தாளா இருந்தான்னா நான்லாம் அப்படித்தான். எங்கள் அப்பனை பார்த்து எங்கள் அம்மாவை பார்த்து எல்லோரும் பார்த்து இந்த சமூகத்தை பற்றி அதான் சொல்லுங்கிறேன். ஏன்னா நீங்களாம் சொன்னால் நான் எப்படி ஜாதியில் மட்டமாயிடுவோம் பட அப்படின்ட்டுருவேன். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? யாரோ ஒருத்தர் சொல்கிறான், நீ போறியாப்பா guru அவர் ஒரு மட்டமான ஜாதிக்காருன்னு உங்ககிட்ட, அவனுக்கு ரொம்ப நெருக்கமான அந்த அளவு இப்போ சொல்ல முடியாது, குழந்தைக்காரர், நீ வளர்ந்த பிறகு சொல்லேன்னு யார் தப்பு? அப்போ பிடிக்காத விஷயம்னு ஒன்று இல்லை. பிடிக்காததுக்கு சரியான காரணம் இருக்கும். ஒன்று சொன்னவன் தப்பாக இருக்கும், இல்லை நம்ம தப்பாக இருப்போம். நம்ம எந்த சூழ்நிலையில் இப்போ இருக்கிறோம், இதை எதிர்த்து நம்மளால் வாழ முடியுமான்னா வாழு, எதிர்க்க முடியாதுன்னா எதிர்க்காது. படிக்க பிடிக்கலன்னா படிக்காத. எப்படி வாழ போகிறோன்னு யார் முடிவு பண்ணணும்? முடிவு பண்ணிட்டு சொல்லு. எனக்கு படிக்கலாம் முடியல, சும்மா ஜாலியாக இருக்குது, பிச்சை எடுத்து போகலான்ங்கிறேன், ஜாலியாக இருக்குது. ஒரு கோமணம் உனக்கு ரெண்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுங்கிறேன், என்ன தப்பு? நம்ம முட்டாள்தனம் கிடையாதுன்னா சிரிக்கிறீங்க. இது வேலை இல்லாமல் காலங்காத்தால எழுந்துன்னு தலை வாரின்னு பேண்ட்டு போட்டு சோடு போட்டு டையை கட்டி இடுப்பு கட்டி சாமி என்ன போடுவாங்க சாப்பிட்டு தான். ஆனால் அது யாருக்கு பிடிச்சிருக்குண்ணா? ஆ பின்னாடி எனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. பின்னாடி என்ன சொல்லக்கூடாது? நீ என்னையா படிக்க வைக்கல, என்னையா நீ காலேஜுக்கு அனுப்பல, என்னையா பிச்சை எடுக்க விட்டு என்ன பண்ணக்கூடாது சொல்லக்கூடாது. புரியுதா? அப்படி சொல்கிற போறேன்ற பயத்தில் தான் செஞ்சுக்கிறாங்க. நீ இல்லை அடிமை, உன்னை வளர்க்குறவங்களே யார் தான்? சமூக அடிமைகளால் தான் நம்ம வளர்க்கப்படுறோம். பொட்டு வைக்காமல் அவனால் வர முடியாது. ஏன்? பழகிட்டான் ஆள். அம்மா மேலே ஒரு சிவப்பு கீழே ஒரு வெள்ளை வச்சா தான் வீட்டை விட்டே வெளியே வர முடியும். இல்லைன்னா கால் போகாது. காலை எடுத்து வச்ச உடனே நெத்தி ஊரில் எடுக்கும், நமிக்கும், திட்டம் இல்லை அப்படின்னு திட்டினோடனே கடகன்னு ஓடி என்ன பண்ணுவான் இல்லை வச்ச உடனே நிம்மதியாக எப்பா செஞ்சோன்ட்டு. ஜெட்டி போடாமல் போனாலும் போயிடுவான், ஆனால் திருநீர் வைக்காம வளர்ந்த விதம். புரியுதா? சாமி ஐயான்னு பேசுகிறவங்களும் நாங்கள் கேட்போம், பேசுகிறோம் நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்? வளர்ந்த விதம். அப்படி வளர்ந்தவனுக்கு நான் கிடையாது. யார் கவனம் இதுங்கண்ணா, என் வாழ்க்கை என் கையிலன்னு எப்போ முடிவு எடுக்க முடியுமோ அப்போ தான் நீ அதை பற்றி யோசிக்கணும். அதர்வைஸ் என்ன பண்ண முடியாது. என் வாழ்க்கை உணர் கையில் இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியாது. பெண் ஏன் அடிமையாக இருக்கிறா? சுய சம்பாத்தியம் இல்லை. அதனால் அந்த நாய் என்ன சொன்னாலும் என்ன பண்ணி தான் ஆகணும், செஞ்சாகணும். இப்போ அந்த சம்பாத்தியம் இல்லாத பொம்பளைங்கெல்லாம் அப்படி வாடுறதை பார்த்து சம்பாத்தியங்கிற பொம்பளையும் அப்படி தான் வாழணும்னு ஆசைப்படுறான்னா யார் தப்பு?
அவளுக்கு அவ்வளோ தெரில, அவ்வளோதான் விஷயம். எனக்கு ரெக்கை இருக்குது, என்னால் பறக்க முடியும், உட்கார முடியும்னு தெரியல அவளுக்கு. நான் கெட்டு போக சொல்ல, பிச்சை எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் பிச்சை எடுக்கலாமான்னு யார் முடிவு பண்ணி செத்தா தப்பு இல்லை. நீ முடிவு பண்ணிட்டா அதுனா தப்பு, தப்பே கிடையாது. அப்படி தானே வாழ்ந்துட்டு போய்க்கிறான். பட்டினத்தரை எப்படி ஒத்துக்கினானுங்க? எப்படி சரின்றான் அவனை? செட்டியாராக இருந்து வசதியாக இருந்து ஒரு கடை வச்சுன்னு வியாபாரம் பண்ணியிருந்த ஒரு மனுஷனை ஒத்துக்கல. கோமணம் கட்டுன்னு வந்து ஒரு பாட்டு எழுதினா ஒத்துக்கிறானுங்க. எத்தனை செட்டியாருங்க வசதியாக வந்துருப்பாங்க, பேர் தெரியும் நமக்கு. பேர் தெரியணுன்றதுக்காக கூட கோமணம் கட்டுன்னு போயிருக்கலாம், யாருக்கு தெரியுன்றேன் நான். என் பேர் வெளியே தெரியணுன்றதுக்காக கூட என்ன பண்ணிருக்கலாம் தான் இல்லை. நான் அப்படியெல்லாம் பார்ப்பேன். ஒரு விஷயத்தை பத்து விதமாக பார்ப்பேன். யாருக்கு என்ன என்ன இருக்குது, எனக்கு எனக்கு சி எனக்கு சிந்திக்க தெரியுது, அதனால நான் என்ன பண்ணலாம், நான் எல்லா மாதிரியும் சிந்திச்சு பார்ப்பேன். சுதந்திரமாக பேசுகிறேன்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்கள் பட்டினத்தரை இது மாதிரி கோமணம் கட்டுன்னு நடு காலத்துக்கு தான் போனாருன்னு சொல்லி பிட்டை மட்டும் கட் பண்ணி நாளைக்கு கொடி பிடிச்சா சொல்லுவோம், முழு வீடியோ பார்த்து பேசுங்க. என்ன புரியுதா என்ன சொல்கிறது? அந்த மாதிரி பிடிக்கலன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் அதுக்கு எனக்கு தகுதிக்குதா? யார் கேட்கணும்? என்ன கேட்கணும். நான் இந்த விஷயத்தை பிடிக்கலன்னு அப்போ பிடிக்கணும். ஸ்கூலுக்கு ஏன் போகிற கேட்கணும். நீ யாரை கேட்கணும்? உன்னை கேட்கணும். ஏன் இந்த ஸ்கூலில் சேர்த்த கேட்கணும். எல்லோரும் அந்த ஸ்கூலில் சேர்க்க முடியாது, பணம் கட்டினா தான் சேர்க்க முடியும். அப்படி தானே? நீ ஏன் இப்படி இருக்கிற? யாரை கேட்கணும்? நீ குழந்தையாரு, பெரியவங்களாரு, பொம்பளையாரு, ஆம்பளையாரு, எந்த ஜாதியினாரு, நீ ஏன் இப்படி இருக்கிறா? யாரை கேட்கணும்? நீங்கள் உங்களை கேட்கணும். அப்போ நம்ம இப்படி இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது யாரு தான்? நான் தான். அதுக்கு தகுதிக்கு தானே கேட்குறேன் நான். நான் எப்படி வாழ வேண்டும்ன்ற தகுதி யாருக்கு வேணும்? நீ முடிவு பண்ணிட்டா எல்லாம் சரிதான். நான் கேபரே டான்ஸர் ஆக போகிற ஒரு பொண்ணு ஏன் கற்பனை பண்ணக்கூடாது? என் உடம்பெல்லாம் காமிச்சு நல்லா ஆடி சூ சூ ட்ரைன் என்னது நல்லா இருக்குது அந்த பாட்டு. ஏ அது ஏஐ வச்சு கூட பண்ணியிருப்பான்னு கூட நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த ஃபிகர்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் அப்படியே இருக்குது. நானே உள்ளே போயிடும் பொழுது அவள் வெளியே வர மாட்டா. நம்ம என்ன பண்ணிடலாம்? எப்படி வாழணும்னு யார் டிசைடிங் அத்தாரிட்டி? அது உனக்கு வந்துச்சான்னு கேட்குறேன். அவ்வளோதான். என் பிள்ளையாது அவன் சுதந்திரம் வந்துச்சுன்னா நான் அப்படியே சொல்லுவேன், அப்பா உனக்கு சுதந்திரம் வந்துச்சு, உனக்கு எப்படி பிடிக்குதோ அப்படியே வாழ விட்டுருவேன். நான் அப்படி தான் விட்டுக்கிறேன். நான் சொல் நான் இருக்கிறேன்ல ராஜா, இப்போ நான் தியானம் சொல்லித்தரேன், பயிற்சி பண்ணுறேன்ல, எங்கள் வீட்டில் எல்லாம் பண்ணுவாங்க நீ நினைக்கிறியா? satsang வந்து உட்காந்துக்கிறாங்களா? நீ satsang வந்து உட்காந்துக்கிறாங்களா? அவங்களுக்கு கேள்வியே இருக்காதா? எல்லாம் பயங்கர ஞானிகள் ஆகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சம்பாதிச்சு வந்து சோறு போடுவோம், சாப்பிட்டு ஜாலியாகலான்னு நினச்சின்னு வாழ்ந்துக்கிறாங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு? என் வேலை என்ன? எல்லோரும் வேலை செய்கிற மாதிரி நான் ஒரு வேலை செஞ்சுக்கிறேன். இப்போது டைம் ஆயிடுச்சு, ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் அனுப்பிச்சி விடணும் இந்த ஆளுன்றாங்க. என் நிலமை புரியுதா? ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிச்சி விட்ற மாதிரி அனுப்பிச்சி விட்டுக்கிறாங்க. வெளியே போய் சொல்லாத, இப்போ நான் பேசலாம் ஆயிடுச்சிரு.
satsang போகும்போது எதனா பேசினா இதை அழிச்சிட்டு நீ போய் வீடியோவில் போய் பேசிட்டு போகிற மிரட்டியெல்லாம் அனுப்புகிறாங்க. இப்போ சொல்லு, பிடிக்காத வேலையா பிடிச்ச வேலையா? எனக்கு பிடிச்சிருச்சுன்னா யார் என்ன சொல்கிறது? அப்போ நான் புரிஞ்சு வச்சுக்கணும், எனக்கு நான் இது ஏன் எனக்கு பிடிக்கல, அவங்க சொல்கிறதுனால எனக்கு பிடிக்கலையா, இல்லை உண்மையிலேயே எனக்கு பிடிக்கலையா, எனக்கு இது தேவையா தேவையில்லையா, யார் கேட்கணும்? அப்படி ஒரு கேள்வி கேட்கணும். எனக்கு இது தேவையா தேவையில்லையா? தேவைன்னு தெரிஞ்சிச்சேன்னா யார் சொன்னால் தடுக்கலாம், அப்போ உனக்கு பிடிச்சிடும். தேவையில்லாத பிடிக்கலன்னா தப்பு கிடையாது. அப்போது நீ உன்னை கேட்கணும், இதெல்லாம் நமக்கு தேவையா? யாரை கேட்கணும்? அதில் ஒரு நியாயம் இருக்கும்ல, அவங்க சொல்கிற பக்கம் அதெல்லாம் கேட்கணும். உனக்கு அதெல்லாம் சிந்திக்க தெரியாத மாதிரி கூட இருக்கலாம், குழந்தைத்தனமாக இருக்கும். முடியாதுன்னா முடியாது தான், அப்போ அடிப்பேன், அதுதான் வேறு வழி இல்லை. சிந்திப்பேன்னா அடிக்க மாட்டாங்க. நான் யோசிக்கிறேன், நான் பேசுகிறேன், அப்படிதான். மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் இருக்கிறார்ல, அவர் வந்து சாராய கடையெல்லாம் இருக்குதுல்ல, கிளப்பெல்லாம், அதில் சரக்கு ஊற்றி கொடுத்தா ஒரு வேலை தெரியுமா ஆரம்பத்தில். அப்பப்போ உட்காந்துன்னு யோசிப்பாராம், சீட்டு கட்டை எப்படி அடக்கலான்ட்டு. ரம்மி ஆடுறாங்களே, பதிமூணு கார்டு எப்படி வச்சு அடு அடக்குறாங்க, அதை மாற்றி மாற்றி அடக்கி பார்ப்பாராம். அவங்க அம்மாவுக்கு என்னடா பண்ணுகிறேன்னா இப்போ சீட்டு அடைக்கணும் இருப்பாராம். சீட்டு பிசிக்கலாக இல்லை, மென்டலி சிப்பை மாற்றி கண்டுபிடிச்சார் அவர். முதல்ல இந்த கம்பெனி இவர் மாற போய் மைக்ரோசாஃப்ட் வந்தது காரணம், அந்த முன்னாடி வந்து இந்த என்னது ஐபிஎம் இன்னொன்று கூட இருந்தது. அவங்க அந்த சிப்பெல்லாம் எயிட் not two அந்த மாதிரி சிப்பெல்லாம் மாற்றி வேறு சிப்பு இவர் தான் பண்ணார். ஐடியா தான் கொடுத்தாரு. சிப்பு செய்கிற சயின்டிஸ்ட் கூட கிடையாது அந்த ஆள், ஆலோசனை மட்டுமே. அந்த மாதிரி ஆலோசனை மட்டுமே நமக்குலேருந்து வரும். எப்போ நம்ம சிந்திக்கணும், நம்ம எப்படி வாழலாம், எதை செஞ்சால் எப்படி வாழ்வோம் அப்படின்னு யாரால் மட்டும்தான் முடியும்? மனுஷனால் தான் முடியும். அது ஆனா பெண்ணெல்லாம் இல்லை. மனித சமூகத்துக்கு ஒரு சிந்தனைனா அதை தான் நான் தூண்ட பார்க்குறேன். என் பேச்செல்லாம் எதுக்கு? நான் யாருன்னா சிந்திச்சிட மாட்டாங்களா, நல்லா இருக்க மாட்டாங்களா, அதான் என் நோக்கமே. நாங்கள் சிந்திக்க மாட்டோம், நீ பேசாதன்றான். நாங்கெல்லாம் சரியாக தாங்கிறோம், என்ன பண்ணாத நீ பேசாதன்றான். நீ சரியில்லைனான்னு ஒரு வாட்டி சிந்திச்சுன்னா பாருன்றேன், சரியில்லைன்றதே நீ சொல்லாதன்றான். அவன் எங்கே நிற்கிறான்னா அதுக்கான தகுதி உனக்கு இல்லைன்றான். தயவு செய்து எனக்கு தகுதி இல்லைன்னா நீ என்ன பண்ணாத, உனக்கு தகுதி இல்லைன்ற என் வீடியோ பார்க்கறதுக்கு. நான் அந்த தகுதி என்ன சொல்கிறேன், நீ படிச்சுட்டே நீ பெரிய ஆள் அறிவாளின்ற. நான் பிரச்சனை என்கிட்ட இல்லவே இல்லை. நீ தான் பெரிய, நீ அமர்கானின்னு அமர் கடந்தவர் புரியுமா அப்படின்னான்னு தெரியல எனக்கு. என்னடா அது அமர்கானின்னு அமர் கடந்தவர்ன்றாங்க. எங்கிற எந்த அமர், எந்த படத்தில் இருக்கிறாரு, ஹிந்தி ஆடிக்கிறான்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? அதனால் பிடிக்கலன்னு ஒரு விஷயத்த தேவையா இல்லையான்னு சிந்திச்சுட்டு, பிடிக்கலன்னு ஒரு விஷயத்தை என்ன பண்ண என்ன பண்ணணும்? தேவையா? தேவைன்னா எப்படி பிடிக்காமல் இருக்கலாம்? பிடிக்கணும். படித்தல் தேவையா இல்லையா? குழந்தைங்களுக்கு ஏன் படிக்கணும்னு சொல்லி தரவே இல்லை. ஏன் தெரியுமா சொல்லித்தரல? தேவையில்லாதெல்லாம் சொல்லி கொடுத்துனுக்கலாம். படிக்கிறது எதுக்குன்னு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்க, அல்ஜிப்ரா இதெல்லாம் எனக்கு எதுக்குன்னு கேட்பேன். காஸ் தீட்டா சைன் தீட்டா மயிர் தீட்டாலாம் எனக்கு வேணாங்க, ஆமாம் அப்படின்னு நீயே சொல்கிற. அவன் சிலபஸில் வச்சு நேரத்தை ஃபில் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணிட்டுக்கிறான்?
புரியுதா? உன் சிலபஸ்லலாம் தேவையில்லாதெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்தாலும் தெரிஞ்சுக்கிறீங்களா என்ன? இப்போ படித்த அண்ணனுங்களாம் இருப்பானுங்கள்ல, இன்ஜினியரிங்கெல்லாம், அவனுங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும் நினைக்கிற. ஒரு சிவில் இன்ஜினியருக்கு சிமெண்ட் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியும், ஏன்னா படிச்சுட்டு வந்திருப்பான். கலவை எப்படி கலக்குறாங்கன்னு தெரியும் நினைக்கிற. கலப்பான். ஒரு மூட்டை சிமெண்ட்டை கொடுத்து கலவு கலந்து கொடுக்க சொன்னால் ஒரு இன்ஜினியரில் கலக்க முடியும்னு நினைக்கிற. அப்போ நான் தெரியுமா சொல்லி கொடுத்துக்கிறானுங்க, வேலையே செய்ய தெரியாத நாயே பணக்காரன் ஆக கற்றுக் கொடுத்துக்கிறானுங்க. அப்போ அந்த வேலை செய்யறவனுக்கு எவ்வளோ வைத்தியசலாக இருக்கும் அவனை பார்த்தா. புரியுதா? குற்றம் நடக்குது இங்கே, பெரிய சமூக அசிங்கம் நடந்துனுக்குது. கலக்க தெரிஞ்ச வீடு கட்ட தெரிஞ்சவனுக்கு சம்பளம் எவ்வளோ? கலக்க தெரியாது வேலை செய்ய தெரியாதவனுக்கு சம்பளம் எவ்வளோ? இங்கே பிரச்சனை என்னென்னா, கலக்க தெரிஞ்ச வேலை செய்ய தெரிஞ்சவனுக்கு என்ன தெரியல, கணக்கு போட்டு காசு வாங்க தெரில. கணக்கு போட தெரிஞ்சவனுக்கு மட்டும்தான் பணம் சம்பாதிக்கிறான், உழைக்கிறவன் சம்பாதிக்கல. புரியுதா? நான் உழைக்கவும் செய்வேன் சம்பாதிக்கவும் செஞ்சேன்னா எப்படி இருக்கலாம்? நீ புதியதொரு உலகம் செய்யலாம். உங்ககிட்ட நிறைய சிந்தனை திறன், நிறைய வளர்றதுக்கான வாய்ப்புகள் இறுதியாக வீடியோலாம் பார்த்தா அவன் மாதிரி ஆகிடுவானுங்க. ஒரு கொத்தனார் என்னை பார்த்தாருன்னா என்ன ஆகிடுவார்? இன்ஜினியர் அவாய்ட் பண்ணிடுவார். புரிஞ்சிச்சா? ஏன்
அவரே பேசுவார்.
அவரே தெரிஞ்சு பேர். கலை தெரிஞ்ச சேவர் பூச்சி பூசி தெரிஞ்சவனுக்கு அடி தெரிஞ்சுன்னு இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கணக்கு தெரியல. இதுதான் மேட்ரு. மேட்ருன்னா சதுரம் எவ்வளோன்னு தெரியாது அவருக்கு. ஜல்லி போடுறவங்கள ஒரு நாளைக்கு வாங்கன்னு போட்டு ஜல்லி போட விட்ருவான். ஏன் எத்தனை சதுரம்னே தெரியாது. இது கொஞ்சம் பெருசாகிற மாதிரி இருக்குது சார், பார்த்து ஒரு ஆயிரம் ரூபாய் கூட போட்டு தருங்கன்னுவான். பாவமாக இருக்கும் எனக்கு. எங்கே பிரச்சனை? புரியுதா? அதனால் பிடிக்கல பிடிக்கலலாம் இல்லை, நீங்கள் தான் படிக்கிறது பிடிக்கலன்றது தப்பு. படிக்கிறதும் பிடிக்கணும், வேலை செய்யறதுக்கும் பிடிக்கணும். பிசிக்கலாகவும் எப்படி இருக்கணும்? நான் அதனால் உங்களை கேட்கணும், தேவையா தேவையா? பெண்களுக்கும் அப்படியே தான். அப்பா சொல்கிறாரு, அம்மா சொல்கிறாரு, ஊருக்கு போக மாட்டேன் போக மாட்டேன், எப்போ வாழ்க்கையில் முன்னேறுவேன்? நல்லா அப்பே பாட்டு தான். செக்கு மீது ஏறி நின்றால் சிங்கப்பூர் போகுமா, சேர்ந்தவர்க்கே தேவை செய்தால் பெண்ணின் தேவை தேருமா. அப்படித்தானே? கொத்தும் போது கொத்தி கொண்டு போக வேண்டும், நல்லதை கொக்குவிடம் கற்றுக்கொள். சொல்லி கொடுத்து தானே போயிடறேன். நல்லா தேவையில்லாம் எதுவுமே இல்லை. உனக்கு தேவையில்லைன்னா உண்மையிலேயே தேவையில்லையான்னு கேட்டு தேவையா இல்லையான்னு பார்த்துட்டேன்னா பிடிக்கிறது பிடிக்கலன்னு ஒன்று சொல்லவே மாட்டேன். மாத்திரை ஏன் சாப்பிட்ட, அவ்வளோ கசப்பாகுதே, வாமிட்டு பண்ணிட்டு ஊசி போட்டுன்னு வரதுக்கு நல்லா ஆகுதே, சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ண எப்படி ஆயிருக்கும்? புரியுதா? நம்ம தான் நம்மளை பராமரிக்க கற்றுக்கணும். நம்ம எதுக்கு படிக்கிறோம்? நமக்கு ஒரு செ ஒரு பெண் ஏன் இப்படி இருக்கிறா, ஒரு செயல் எப்படி செய்கிறோம், ஏன் செய்யலை, ஒரு பெண்ணை எப்படி இங்கே வளர்க்குறாங்க, ஒரு ஆணை எப்படி பார்க்குறாங்க சமூகத்தில். நிறைய அம்மா அங்கே பொண்ணுக்கு ஒரு மாதிரி சாப்பாடு, அம்மா பிள்ளைக்கு ஒரு மாதிரி சாப்பாடு தான்.
அப்படி தானே? தோசை முதல்ல யாருக்கே? பொண்ணுக்கே. என்ன அவசரம் உனக்கு இப்போ? என்ன இரு. அப்போ ஒரு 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 பொண்ணை மதிக்காதது ஏத்தான். ம் நமக்கு ஒரு வேலையும் கிடையாது, நம்ம பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.